எள்ளுவாய பூக்களையே எரெடுத்தும் பார்க்கலையே, ஆளால ஒஞ்சிருப்பு கொத்துதையா, அச்சருந்த ராட்டினம் போல சுத்துதையா. கொல்லையில வாழையல கொட்டடியில் கோழி குஞ்சு அத்தனையும் உம்மோகத்தை சொல்லுதையா. ஆடும் ஆடும்.
மரண அறிவித்தல். கோண்டாவில் வடக்கு அன்னங்கை கோண்டாவில் யாழ்ப்பாணத்தை பிறப்பிடமாகவும் வற்றாப்பளை முள்ளியவளையினை வதிவிடமாகவும் கொண்ட ஜெகசோதி தாமோதரம் பிள்ளை 6.10.2024 அன்று காலமானார். அன்னார் அழகம்மா கந்தையா தம்பதிகளின் அன்பு மகளும் காலஞ்சென்ற கந்தையா தாமோதரம் பிள்ளை ஓய்வு பெற்ற அதிபர் இவரின் அன்பு மனைவியும் சுதர்சன் லண்டன், சுதர்சினி வற்றாப்பளை, சுகந்தன் லண்டன், சுகந்தினி கனடா, காலஞ்சென்ற சுயிந்தன் ஆகியோரின் அன்பு தாயாரும் பிரியா தயானந்தன், கனகேஸ்வரி ஆகியோரின் அன்பு மாமியாரும் காலஞ்சென்ற மலர்ச்சோதி கனடா, காலஞ்சென்ற அருமை தவராசா லண்டன் மற்றும் பெரும் தவராசா ஜேர்மனி, இந்திராணி யாழ்ப்பாணம், தேவராணி யாழ்ப்பாணம், அன்னராணி யாழ்ப்பாணம் ஆகியோரின் அன்பு சகோதரியும் காலஞ்சென்ற பரமலிங்கம், காலஞ்சென்ற நாகரட்னம், காலஞ்சென்ற புவனேஸ்வரி மற்றும் தெய்வேந்திரம், மகேஸ்வரி, பரமேஸ்வரி, சரஸ்வதி ஆகியோரின் அன்பு மைத்துனரும் பௌதிகன், அனோஷ், பருணியா, அமோலிகா, அருஷ், மிதுசன் ஆகியோரின் அன்பு பேத்தியும் ஆவார். அன்னாரின் இறுதிக்கிரியைகள் 9/10/2024 புதன்கிழமை காலை 7 மணியளவில் அன்னாரது இல்லத்தில் நடைபெற்று உடலம் காலை 10 மணியளவில் தகன கிரியைகளுக்காக வற்றாப்பளை இந்து மயானத்திற்கு எடுத்துச் செல்லப்படும். இவ்வறிவித்தலை உற்றார், உறவினர், நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர்.
பூக்களையே எரெடுத்தும் பார்க்கலையே, ஆளால ஒஞ்சேருப்பு கொத்துதையா, அச்சருந்த ராட்டினம் போல சுத்துதையா.